சரி, நாங்கள் வந்துட்டோம். ஏதோ வடிவாக இருக்கு அப்படிங்க கொண்டு போ. என்ன இந்த வீடியோ. சரி, நாங்கள் மாமரத்தை முறுக்கா பார்ப்போம் என்ன கட்டம்டா. மாமரம் பரவாயில்ல, நல்ல செழிப்பாக தான் கிடக்கு. இப்போ கொஞ்சம் ஓகே வந்துட்டு போல. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்களோட அக்கான காணியை பார்க்க வந்திருக்கிறோம். சரி, பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ற உள்ளவை. உள்ளண்டா எக்கச்சக்கமாக வளர்ந்து போய் கிடக்கு. என்ன செய்வோம், அவ்வளோதான் திருத்தினாலும் இந்த ஒரு கொஞ்சம் மழை வந்து முக்கியப்படுத்துது. அதனால இஞ்சால வேற இல்லை, அப்பப்போ தான் வந்துருக்கிறோம். பார்க்க வடிவாக தான் கிடக்கு. அந்த புல்லு வளர்ந்தா ஒரு பச்சை பசலாக சிறப்பாக பார்க்க என்ன சொல்கிறான்னு தெரியாமல் கிடக்கு. அவ்வளோத்துக்கு இதாக இருக்குது. இது சின்ன குறும்பியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் ஓகே வந்துட்டு போல. ம் பார்ப்போம். இதில் மாதுளங்காயில் இருந்தது எல்லாம் நாசமாக போயிட்டு. அதனால் விரையில் தானே அப்புறம் கோது தான் கிடக்கு. அனல்ட்ட விளையாட்டு ஃபுல்லாக. மாமரங்கள் எல்லாம் நல்ல செழிப்பாக கிடக்கு. முருங்கை மரம். அம்பர்லாங்காய மரத்தை போய் பார்ப்போம். நல்ல முத்தலாக தான் கிடக்கு. டெஸ்ட் பண்ணி பார்த்துடுவோம். ம் சட்டப்படி. சரி, நாங்கள் வந்துட்டோம். ஏதோ வடிவாக இருக்கு அப்படிங்க கொண்டு போ. என்ன இந்த வீடியோ பார்க்குற சில ஆட்கள்லாம் அனுபவிக்கலாத மாதிரி இருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை. அது உங்களுக்கு திட்டுறீங்களோ? ம்.
அக்கா சொல்லுவா இருந்துட்டு என்னென்றால், நீ தம்பி எனக்கு இந்த ராமலுக்கு சாப்பிட்ற, ஆனால் என்ன சூழ்நிலை என்றால் இப்போ அவ கிட்ட நின்றா சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் என்ன செய்யறது, இப்போ அவை அவங்க அதை வைக்கிறது நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. அதனால சாப்பிட்டாச்சு தான் தனியாகப்படுத்த அவங்களுக்கு என்ன. ம் இன்னொன்று மிஸ் ஆ போயிட்டா இங்கே இருக்கு. ரைட், என்ன ஒன்று மிஸ் ஆ போயிட்டு ஒன்று மிஸ் ஆ போயிட்டுன்னா ஆனால் அது கிடக்குது. ம் இந்தா இருக்கு. அப்புறம் இங்கே ம் கிடக்குது, நல்ல நிறைய தான் கிடக்கு. ம் எல்லாத்தையும் மட்டும் மொத்தம் அப்படிங்க அவன். அப்புறம் திரும்ப திரும்ப நல்ல வேலை போகிற மாதிரி தெரியல. கொஞ்சம் இருக்கிறது பரவாயில்ல. எத்தனை இருக்கு இப்போதைக்கு? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நாலு. ம் எத்தனை பேர் கம்பெனிங்க பிடிக்கும்னு சொல்லுங்க அக்கா. நீங்கள் யோசிக்கிற விளங்குது. நான் ஆஞ்சி கொண்டு போகிறேன், ஒன்றும் குழம்பக்கூடாது. சரி சரி. இந்த இப்படியெல்லாம் அவ்வளோ பெருசாக வளர்ந்துருது. எல்லாம் பட்டி கட்டி விட்டோம் நாங்கள். எல்லாம் புல்லு வட்டியெல்லாம் மட்டப்படுத்தி விட்டது இடங்கள் எல்லாம் திரும்ப முளைச்சிட்டேன். இங்கால கொஞ்சம் புல்லு செருக்காம தான் கிடந்தது. அது பார்த்தால் என்ன சொல்கிறது, இந்த இதுவரை விட போட்டு பார்க்க அது இன்னும் கூடவா தெரியுது. இதுதான் முத முதலாக என்ன சொல்கிறது பாட விட்டது என்ன. ஆனால் எல்லாம் கொட்டு போட்டு போச்சு. அது ஒன்று தான் கிடக்கு, அது மேலே செத்து அது மேலே கிடக்கு.
தேக்கு மரங்கள் இதுவரை பரவாயில்ல, ஓகேயா இருக்குது. அங்கால பத்தையா பத்தை செதுக்காமல் இருந்த இடத்த போய் பார்ப்போம். இதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, அதுவால் செதுக்கினாண்டா இது ஒரு பெருசாக செதுக்கவே இல்லை. அதனால பத்தே ஆகலை. இல்லாட்டி இதுக்கு ஒன்றா விட்டு ஒன்றா வர்றது என்ன பிரச்சனைண்டா, இப்போ மழை தானே. மழை வந்தால் பிறகு எங்கட அக்கா சொன்னா, தம்பி இப்போதைக்கு போகாதீங்கோ, அப்புறம் மழை விட்டா அப்புறம் பார்ப்போம். இதில் தேக்கு மரம் அந்த காயல் எல்லாம் கிடாக்கு. அப்போ என்ன நல்லா முத்திட்டு போல அங்கே பூ கிடாக்கு, தெரியுதா? ம் அது அங்கால அங்கால இருக்கிற அந்த கொஞ்சம் நீட்டாக தெரிகிறது. நாங்கள் ஏற்கனவே அந்த புல்லு வடியால் செதுக்கினது கிட்டத்தட்ட சொல்ல போனால் இதுவால் செதுக்காத இடம். அது திரும்ப இப்போ ஒரு மாத கணக்கு வரும் நினைக்கிறேன் செதுக்காம விட்டு. ஒரு மாதத்துக்கு கூட தான் வரும். ஆனால் அதுக்குள்ளே திரும்ப அப்படி வந்துட்டு. சரி, நாங்கள் மாமரத்தை முறுக்கா பார்ப்போம் என்ன கட்டம் வேண்டா. மாமரம் பரவாயில்ல, நல்ல செழிப்பாக தான் கிடக்கு. இதில் கடைசியாக ஒரு ரெண்டு மாங்காய் அஞ்சு ஞாபகம். ஆ அஞ்சு மாங்காய் கிடக்கு. ரைட் ரைட் ரைட், இந்த ரெண்டு கிடக்கு. ஓகே, ரெண்டு கிடக்கு. அக்கா என்ன பிடுங்க போகிறோன்னு பார்க்குறீங்களோ? யோசிக்காதீங்க, பிடுங்க இல்லையா? அதை விட்டுட்டு போகிறேன். எப்படியும் திரும்ப நான் தான் வந்து பிடுங்குவேன். ஒன்றும் யோசிக்க வேணாம், எல்லாம் சரியா வருமா? சரி, அதை நாங்கள் விட்டுடுவோம். வேறு ஒன்றும் இல்லை தானே. நம்ம மாமரம் கொஞ்சம் இப்போ வேற வேறு செழிப்பாக வருது. ஓகே, பரவாயில்ல. ம்.